Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்க வச்சு எப்படி ரொம்ப ஆரோக்கியமாகவும் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் உள்ள Snacks எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கை வாங்கி நல்லா மண் போக சுத்தப்படுத்தி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். அடுப்பில் இட்லி கொப்பரையை வச்சு தண்ணியும் நல்லா கொதிக்குது. இப்போ வெட்டி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு அதில் சேர்த்து மூடி போட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுனா, அதோட தோலெல்லாம் தானாக உறிஞ்சி வந்திருக்கணும். அந்த அளவுக்கு பதமாக வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறினோடனே தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுருக்கேன். கடாய் சூடாக இருக்குது. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, காரத்துக்கு ஏற்ற நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மிளகாவை நல்லா உடச்சி போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாத்தையும் பொன் நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்க சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்க மரவள்ளிக்கிழங்கை இப்போ சேர்த்துக்கலாம். மரவள்ளிக்கிழங்கை வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்க்க முடியாது. அதனால மரவள்ளிக்கிழங்குக்கு வேணுங்கிற உப்பை நம்ம இப்போ உப்பு தண்ணியாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு இப்போ அந்த உப்பு தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ இதை ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா பெரட்டி விட்டுருங்க. உப்பு தண்ணி எல்லா கிழங்குலையும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுருங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இதில் நான் ஒரு டீஸ்பூன் இடித்த மிளகாய்த்தூள், அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி காரம் பிடிக்காட்டி நீங்கள் தாளிக்கும் போதே அதிகமான மிளகாய் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுருங்க. பாருங்கள், அருமையான ஈவினிங் ஸ்நாக் மரவள்ளிக்கிழங்கை வச்சு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு கார சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கடைசியாக நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் பூ தூவி பெரட்டி பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.